கௌரவ விரிவுரையாளர்களை பணிநீக்கம் செய்ய அரசு உத்தரவிடவில்லை என்று உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தை கைவிடாத கௌரவ விரிவுரையாளர்களை உடனடியாக பணியில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டும் என்று கல்லூரி கல்வி இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்பியிருந்தார். இந்நிலையில் கௌரவ விரிவுரையாளர்களை பணிநீக்கம் செய்வது அரசின் நோக்கம் அல்ல என்று உயர்கல்வித்துறை முதன்மை செயலாளர் அறிவித்துள்ளார். மேலும் இதுவரை இல்லாத வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 4000 உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் நேர்காணலில் மொத்தமுள்ள 30 மதிப்பெண்களில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 15 மதிப்பெண்கள் சலுகையாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வில் பங்கேற்று பணிவாய்ப்பு பெற்று பயன்பெறுமாறு முதன்மைச் செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் அதனை கைவிட்டு அரசின் முடிவிற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, நேர்மையான நடைமுறைப்படுத்து.